ஆத்மஞான தீபிகை குருசரணாலயன். தொடர்ச்சி. குரு: மானுட ஜென்மம் கிடைப்பது அரிது. சீடன்: எவ்வாறிதோ விளக்க வேண்டும். குரு: எங்கும் நிறைந்த பரிபூர்ண வஸ்துவை அறிதற்கிடமாயது இம்மானுட உடல் ஒன்றேதான். தாயுமான சுவாமிகள்: என்னரிய பிறவிதனின் மானிடப் பிறவிதானிது யாதினிது அரிதரிது. நாராயண சதகம். புருடராய் ஜனன எடுத்த பேர் மெய்ஞ்ஞான போதத்தை அறிவதொன்று. புருஷார்த்தமில்லாதவன் புருஷனல்ல என்றனர். சீடன்: புருஷார்த்தமாவது யாது? குரு: சிற்சடமெல்லாம் பிரமமாகப் பார்ப்பதே புருஷார்த்தமாம். அஃதில்லாதவன் புருஷனாகான். இச்சரீரத்தை நஷ்டம் செய்வதற்கு நான்கு காரணமுண்டு. சீடன்: அவை எவை? அருள வேண்டும். குரு: ஆகாரம், மைத்துனம், நித்திரை, பயமுமாம். இவற்றுள் மைத்துன விஷயத்தில் மகா ஜாக்கிரதாய் இருத்தல் வேண்டும். சீடன்: ஏன்? குரு: இத்தேகமொரு அகழை போன்றதும் எண்ணெயுதிரமும் திரி சுக்லமும் பிரகாசம் ஆன்மாவுமாம். ஆதலின் ஆன்ம பிரகாசத்தைக் காணக் கூறினவன் திரியாகின்ற சுக்லத்தை ஜாக்கிரதையாக செலவு செய்யாது வைத்தால் அகலாகின்ற தேகம் நீடித்திருக்கும். இதுவே முக்தியடைவதற்கு தக்க கருவியாயும் வேறு தேகத்தால் அடைவது அரிதாயும் இருப்பதால் இதனை பாதுகாத்தல் அவசியமாம். அன்றியும் புருடனாதறிவது கூடி பிறந்து கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. அதனிலும் ஆத்மானாத்ம விவேகம் வந்து மோக்ஷம் யாதுவென்கிற வெண்ணமுண்டாவது அரிது. இம்மானுட பிறவி ஆற்றோன் மோட்சமடைய முடியும். அமோக்ஷம் ஞான நிஷ்டையை விளிம்பதாலும் ஞானம் சாது சங்கம் பிரபுல சுருதி விசாரத்தினாலும் அவை ஜன்ம புண்ணியத்தாலும் உண்டாகுமேயொழிய வேற சாதனங்களினால் ஆகாது. பரமான்மாவை தெரிந்து கொள்ளாத மனிதன் மானிடனாய் பிறந்தும் வாணாளை வீணாளை கழித்து வீணே பிறந்து பூமிக்கு பாரமாயிருந்து தற்கொலை செய்து கொண்டிருந்தவனாகிறான். விவேக சூடாமணி. ஆதலின் நீ பிரம்மஹத்தி செய்ய வேண்டியது யாதெனின், உனக்கு சாங்கிய புத்தியுண்டாய் சாது சங்கமேவி சாதன சதுஷ்டயங்களை பெறல் வேண்டும். அவை வந்த பிறகு பிரம்ம விசாரம் செய்ய வேண்டும். இன்றேல் இந்த மேலான மோட்ச வழிக்கு நீ அர்ஹனாகாய்.
குமாரதேவர் மேலாம் பரமன் மான் மழுவாய் விளங்கியுரைத்தும் விளங்காது மேலாஞ் சாதனங்கள் வரமேவ வேண்டும் சாது சங்கம். ஆதலின் நீ சதா சாது சங்கமேவி அதனால் சாதனம் நான்கையும் அடைவாயாக. வேட்கையில்லாத உனக்கு எவ்வளவு சொன்ன போதிலும் நுழையாது. நீ சில கால இவ்வாறான தியானத்திலிருந்து சாதனையங்களும் அபியாசங்களும் சிந்து வா. பரிபுகாதரத்துக்கு தக்கபடி செல்ல வேண்டியது சொல்லப்படும். சீடன்: சுவாமி, எனக்கு ஞானமடையும் பக்குவம் இன்னும் பிறக்கவில்லையா? ஆதனால் இவ்வாறு கூறினதா? குரு: இருட்டினில் கண்களுக்கு அறியும் திறனில்லாத போது நீ சம்சாரத்தில் இருப்பவன். உனக்கு மனைவி புத்திரர்கள் இருக்க அவர்களுடைய பாசபந்தமும் துக்கமும் ஒரு பக்கம் இழுக்க யான் சொல்வது எவ்வாறு நுழையும்? அங்கு பாதி மனமும் இங்கு பாதி மனமும் வைத்தால் எல்லாம் நுழைந்தது, வாள் மாத்திரம் நுழையவில்லை என்கிற கதையாய் முடியும். ஒரே காலத்தில் இரண்டிடத்தும் மனம் வேலை செய்யாது. ஆனதால் எப்போது உனக்கு உலகம் துக்கமாகவும் பெண்டு பிள்ளைகள் விரோதிகளாகவும் தோன்றுகிறதோ அப்போது இங்கு வந்தால் சொல்ல வேண்டிய மகா வாக்கிய அர்த்தத்தை உபதேசிக்கிறேன். அதுவே பவக்கடலை கடக்க செய்து பரமானந்த நிலையை அடைவிக்க செய்யும். சொரூப மனனம். துன்பமென உலகம் தோன்றும் விசாரதார்க்கு இன்பம் தர விசையும் இந்த நூல். பட்டினத்தார்: தாயும் பகை கொண்ட பெண்டீர் பெரும் பகை. சீடன்: சுவாமி, மனைவியால் நான் பட்ட பாட்டை என்னுடைய இவ்விரு நாவினால் சொல்ல முடியாது. அவளின் பந்தருவது போலென்னுடைய அறிவை ஒழித்து சம்சாரத்தையும் விருத்தி செய்து என்னை துன்பக் கடலில் இழுத்து வந்தவள் மனைவி. மரளிவிட்ட தூதுவல்லவா? இம்முப்பது வயதிலேயே நான் சம்சாரத்தில் பட்டபாடு நாயும் படாதே. இன்னும் பட வேண்டுமா? எங்கெங்கு போனாலும் எல்லாம் துக்கமாக முடிகின்றன. அணு அத்தனை சுகத்திற்காக மழையத்தனை துக்கம் அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. நாளை என்பது நமனுடைய நாள் ஆகையாலும் அக்னி ஜுவாலையில் அகப்பட்டவன் தணிக்க தண்ணீர் காணாது தவிப்பது போலும் என்னுள்ளும் தீயிற்பட்ட புழுபோல் துடிக்கின்றது. பலங்குன்றிய பிறகு யாது செய்ய முடியும்? மூப்பும் மரணமும் என்னும் தோளின் மேல் காத்து கொண்டிருக்கின்றன. இது விஷயமாக அரிய துன்பத்தை அடைந்திருக்கிறேன். அடியேனுக்கு பக்குவம் போதாதிருந்தால் சர்க்குருவாகிய தங்களுடைய தரிசனம் கிடைத்திருக்க மாட்டாதே. இதனால் பக்குவமிருக்க யோசிக்க போகாது. ஆதலின் அடியேனுக்கு உண்டாகிய சந்தேக விபரீதங்களை நீக்கி அப்பிய சக்தி விருத்தி மெய் அனுபவத்தை யான் அடைய இன்றே இப்போதே அனுகிரகித்து சம்சார சாகரத்தினின்றும் கரையேற ஒரு புனைதரல் வேண்டும். மேலும் விரும்பிய வஸ்துக்களை அடைந்தால் இன்பமும் இன்றேல் துக்கமும். நேற்றைப் போலவே இன்றைக்கும் செய்ததையே செய்வதே அல்லாமல் புதியதாய் யாதொன்றும் காணப்படவில்லை. புசித்ததே புசிப்பதும் உடுத்ததே உடுப்பதிலும் என்ன சுகம்? இப்பொய்யுலகத்தில் எதுகாறு முளைத்திருந்தாலும் பொய்யாகத்தானே முடியப் போகிறது. இதுகாறும் பிறவி கடலில் அழைப்புண்டது போதும் போதும் சுவாமி. சிற்றின்பத்தைக் கருதியான் மாறுவேன் என யோசிக்க வேண்டியதில்லை. அம்மகளிரது அக்னியொத்த கண்களையொத்தகை மகான்களை எரிக்கத்தக்கதல்லவா? மடவாரின் சுகமெத்தனம் அமைத்து எங்குளதென விசாரியாது அந்நியத்திலுள்ளதென்று நாய்போல் நம்பி இத்தனை நாள் வீணே கழித்தேன். சுக சமுத்திரம் என்னிலேயே இருப்பதாக இப்போது தெரிந்ததால் அந்த முடை நாற்றமுடைய வெந்நீரும் செந்நீரும் ஒழுகும் இந்நாளின் கேநீரில் மீட்டும் செல்ல நினையேன். மடவார் இன்பத்தாள் ஆஹா இம்மையிற் காமாக்னியான எரிப்பிலுண்டு மறுமையில் நரகாக்னியை உண்டாக்குவதாலும் பாரியை உடையோனுக்கே போக இச்சை உண்டாவதாலும் அவ்வுடலின் தத்துவத்தை விசாரித்து பார்த்து பாரியாள் சங்கத்தை கைவிட்டேன். சாது சங்கத்தை கை கொண்டேன். ஒன்றிலும் பற்றில்லாதவனானேன். தாங்களினி யாதுக்கும் யோசியாது கரையேற்ற வேண்டும் என சாஷ்டாங்க தண்டம் பண்ணி குருவின் இரண்டு திருவடி தாமரைகளையும் ஆனந்த பாஷ்பத்தால் அபிஷேகம் செய்து ஸ்தோத்திரம் புரிந்து இரண்டு கைகளையும் சிரசின் மேற் குவித்து கொண்டு அஞ்சலியஸ்தனாய் நின்றனன். குரு: அப்பா, நீ நல்ல காரியம் செய்தாய். பெண்டு பிள்ளைகளை எனதென அபிமானித்ததால் அவர்கள் உனக்கு துன்பத்தால் நீயும் துயிலுறுகின்றனை. மேலும் புருடராகிய மன்மதனாகிய வேடன் பாசமாகிய தூண்டிலில் மகளிராகிய தசையை பூட்டி பிரபஞ்சமாகிய தடாக கரையில் நின்றனன். பெண்ணை நீக்கில் உலக பந்தம் போய் பேரானந்தமுண்டாகும். விஷய போகங்களை இச்சிப்பவனுக்கு ஒரு காலம் மோட்சம் சித்தியாகாது. வழிய வந்த விஷயங்களில் ஆசக்திய இல்லாமலும் உபேட்சையின்றியும் கிட்டாததில் விருப்பமில்லாதிருத்தல் வேண்டும். மேலும் துன்பமில்ல விஷம் இச்சரீரத்தை மாத்திரமும் பாதிக்கும். ஆனால் விஷமானது இத்தேகத்தையும் இனிவரும் தேகங்களையும் கெடுக்கும். ஆதலின் விஷய தோஷ திருஷ்டி உனக்கு உண்டாயது அதிசயமே. காட்டில் சுயமாய் திரிந்து யாதுக்கும் அஞ்சாதிருந்த ஆண் யானை பெண் யானையை காட்டியன்றோ பாகனால் பிடிக்கப்படுவது. அவ்வாறே சிம்மம் போன்ற நீ மாதர் போக இச்சையாகிய வலையில் அகப்பட்டு சர்ப்பத்தின் வாயில் அகப்பட்ட தவளை போல் அலகன்னுகின்றாய். ஆதலின் மகளிராகின்ற பேய்களின் மேலுள்ள ஆசையை நீ சுயமாய் நீக்கினது மிகுந்த உத்தமம். இன்றில் நீ விரும்பிய ஆத்மானுபவம் கிடைப்பதரிது. சம்சார வாழ்க்கையல்லவா துன்பங்கள் அனைத்திற்கும் உற்பத்தி ஸ்தானமாக இருப்பது. திருக்குறள். நட்டார் குறைமுடையார் நன்றற்றார் நண்ணுதலாற் பெட்டாங் கொழுகுபவர். இத்தேகத்திற்கோ ஆயுள் 100. அதில் பாதி தூக்கத்திலும் மற்ற பாதியில் பால பருவத்தில் அஞ்ஞானத்தால் அழுந்தப்பட்டாய். நல்ல யௌவன பருவத்தில் ஸ்திரீகளால் மிகவும் வருத்தமடைந்தாய். மூப்பு பருவம் வந்தவுடன் சம்சாரத்தினால் தளர்ந்து மரணமடைய போகிறாய். இனி எந்த காலத்தில் முக்திக்கு ஏது செய்வாது? பட்டினத்தார். முட்டற்ற மஞ்சளை எண்ணெயிற் கூட்டி மிகமினுக்கி மெட்டிட்டு பொட்டிட்டு பித்தளையோலை விளக்கிட்டு பட்ட பகலில் வெளிமயக்கே செய்யும் பாவையர் மேலிடத்தை நீ தவிர்ப்பாய். பத்திரகிரியார். பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து பெண்ணை தாய் போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலம்? சீடன்: சுவாமி, பெண்ணை இவ்வாறு தூஷிப்பதாயின் உலகில் ஒருவனுக்கு ஒரு பெண்ணை மூத்தோர் விவாகம் செய்து வைப்பது யாது காரணம் பற்றி சுகத்துக்கேயல்லவா? குரு: மாந்தர் மக்கட்பேற்றின்றனோ மற்றும் பெற்றவராகின்றரோ? வேதம் கூறுவது போல வம்ச விருத்திக்காக ஒரு குழவி உண்டாகும். அக்குழவியால் மாதா பிதாக்களுடைய புத் என்கிற நரகம் அழிந்து போய் அதனால் மோட்சமடையக்கூடும். தென்புலத்தார் நீர்க்கடன் வாங்கவேது என்பதும் அக்கொள்கையுமாம். அவ்வாறு முன்னோரும் நடந்து காட்டியுள்ளார். ஒரு மைந்தனின் பாரியை வேண்டுமென அறியாது சுகத்திற்கென பேதைகள் பலர் நினைப்பர். இந்த கஷ்டம்தான் யாதுக்கென புத்திமான்கள் அதையும் வெறுத்து சந்நியாசிகளாகி காட்டில் சென்று தவமியற்ற நின்றனர். அவர்களும் இவன் மிக புத்திமான் போல வாளாய் அழுகின்றான், இவனுக்கு உத்தமான வயதாகையால் உடனே விசாரிக்க முயன்று அதனால் மனைவியாதியர்கள் மித்தையென தள்ளி மனதிலுள்ள துன்பம் பந்தம் சந்தேகம் நீக்கி நித்தியமான உண்மை ஞானமும் உபசாந்தமும் உடைய முயல்வாயாக. சந்நியாசி கீதம். பெற்றோர் மக்கள் உற்றோர் பெண்டீர் இத்தகை யாவும் மித்தையே என காணாதார் மெய் காணாதாரே.
சீடன்: சுவாமி, சிற்றின்பத்திற்கும் பேரின்பத்திற்கும் உள்ள பேதம் யாது? குரு: அப்பா, சிற்றின்பம் எனில் அற்பகாலம் இன்பமாக தோற்றமுடைத்தது. அது விடயங்களும் இந்திரியங்களும் சம்பந்தப்படுவதனால் ஆரம்பத்தில் அமிர்தம் போலவும் முடிவில் விஷம் போலவும் உடையது. அது மோகத்தை அடக்கி நித்திரை, சோம்பல், மனக்கவலை உண்டாக்குவதாகும். அது அந்நிய கூட்டுறவில் உண்டா ஆதலின் மறையும் மீட்டும் நாளைக்கு அதையே தேடும் என்றால் மாறி மாறி சுகத்தையும் துக்கத்தையும் உண்டு பண்ணும் விருப்பு வெறுப்புகளை தரத்தக்கது. ஒருவன் அதனை ஒரு கால் விரும்புகிறான், உடனே அதனை அவனே வெறுக்கின்றான். பேரின்பமோ அவ்வாறல்ல. ஆரம்ப காலத்து விஷத்தை போல வெறுப்பாயிருந்து முடிவில் அமிர்தம் போல இருந்து மனோ விசார விஸ்ராந்தையாய் தருவது. ஒருவன் அதனை அடைந்தால் பிறகு அதனை அவன் விடவும் அது இவனை விட்டு பிரியவும் ஆகாது. ஏனெனில் அது அந்நிய கூட்டுறவின்றி தன்னிலேயே உண்டாவதாலும் தானே ஆனந்த ரூபமாய் விட்டபடியெல்லாம் ஆகும். சிற்றின்பம் துக்க வேதுவும் பிறப்பிறப்புக்கு கேதுவுமாகும். பேரின்பமோ துக்க நிவர்த்திக்கும் வீட்டை தருவதற்கும் ஏதுவாம். சிற்றின்பம் பேரின்பத்தின் ஸ்புரிப்பு அல்லது பிரம்மானந்த விலாசமென தெரிந்து நித்திய சுகத்தை விரும்பினவன் அமிர்தபானம் பண்ணினவன். உப்பு நீரை நினையாதது போல சிற்றின்பத்தை மீண்டும் விரும்பான். சீடன்: விசாரமாவது யாது? குரு: துக்கத்தை நீக்கி பரத்தை காட்டுவது விசாரம் எனப்படும். அவ்விசாரம் பரம் அபர என இரு வகையாயுள்ளது. பரம் எனின் ஆரம்ப விசாரம், அபரம் எனின் முடிவான விசாரம். சீடன்: சுவாமி, இத்துக்கம் ஏன் வந்தது? குரு: சரீரத்தை நான் என்பதனால் வந்தது. சரீரம் கர்மத்தினால் வந்தது. கர்மம் ராக துவேஷத்தினால் வந்தது. ராகாதிகள் அபிமானத்தினால் வந்தன. அபிமானம் அவிவேகத்தினால் வந்தது. அவிவேகம் அஞ்ஞானத்தினால் வந்தது. ஆகையால் அந்த அஞ்ஞானம் ஞானத்தினால் நிவர்த்தி ஆகும். ஞானம் விசாரித்த நாளேயே உண்டாகும். ஆதலின் சுருதி குருமுகமாக நானார் உலகு இதுத்து எவ்வி சுகம் துக்கம் ஏன் வந்தன, மோட்சமாவது யாது, அது அறுவது எப்படி, ஆசை அனைத்தும் நீங்கி விசிராந்தி அடைவது எப்போது என்று விசாரிப்பதே விசாரம். ஆதலால் ஆத்தும சுகத்தை விரும்பின நீ ஞான சித்தியின் பொருட்டு சித்தையும் சடத்தையும் விசாரித்து சடத்தை நீக்கி சித்தாயிருக்க முயல்வாயாக. ஓம். தொடரும்.